அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். BT BRTE 2024 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாட்களை மிக சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வரவிருக்கக்கூடிய டிஆர்பி தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் வள மைய பயிற்றுனர் ஆக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக முதல் எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது, உங்கள் மீது உங்களுக்கு மிகுந்த தன்னம்பிக்கை வேண்டும். அது இல்லைன்னா நம்மளால் சரியான முறையில் படிக்க முடியாது, சரியான முறையில் தேர்வு எழுத முடியாது, வேலைக்கும் போக முடியாது. முதல்ல உங்களை நீங்கள் நம்பணும். அடுத்தவங்க வந்து உங்களை பார்த்து நீங்கள் நல்லா படிச்சுட்ருக்க, நீ வேலைக்கு போய்டுன்னு சொல்கிறதுல ஒரு யூஸு கிடையாது. அவங்க சொன்னால் நீங்கள் எப்படி நடந்துப்பீங்க அப்படிங்கிறதுல எனக்கு தெரியும். உங்களுக்குள்ளார அந்த எண்ணம் வந்து இருக்கணும். நான் நல்லா படிச்சுட்ருக்கேன், நான் நல்லா படிப்பேன், நான் தேர்வு நல்லா எழுதுவேன், நான் வேலைக்கும் போக முடியும் என்னால் அப்படிங்கிற ஒரு மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு தொடர்ந்து படிக்கணும். சும்மா அந்த பயம் பதற்றம்லாம் இருந்ததுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது, எதுக்குமே அது வந்து யூஸ் ஆகாது அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதனால் மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு தொடர்ந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம சொன்னது தான். இருந்தாலும் இந்த டைமில் சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு கடைசியாக புரியும். முதல்ல மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் என்ன அப்படிங்கிறத பார்த்துரும் நம்ம. முதல்ல தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறது டிஆர்பியில் முதன்முறையாக பிஇஓ எக்ஸாமில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. 30 வினாக்கள், அதுக்குன்னு ஒரு 30 நிமிஷம். வழக்கமாக தேர்வு வந்து 3 மணி நேரம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் கூடுதலாக 3.5 மணி நேரம் வந்து நம்மளுக்கு பரீட்சை 3.5 மணி நேரம். அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து 30 வினாக்கள், அதில் வந்து 30 நிமிஷம் அதில் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது. அது நம்மளுக்கு வந்து மதிப்பெண்கள்னு பார்த்தோம்னா 50 மார்க்கு, 20 2 மார்க்கு, ஃபஸ்ட்டு 20 2 மார்க்கு, அடுத்த 10 1 மார்க்கு, மொத்தம் வந்து 50க்கு நம்ம மினிமம் 20 மார்க் எடுத்தால் மட்டும்தான் நம்மளுக்கான ரிசல்ட் வந்து வெளியாகும். இந்த மெயின் ரிட்டன் எக்ஸாம் எழுதுகிறவங்கல்ல நம்ம மேஜரில், அதற்கான ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. இல்லைன்னா அது பேப்பரே வந்து நம்மளுக்கு வந்து வேல்யூஷனை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நான் முதல்ல எல்லாருமே தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக தேர்வு எழுதக்கூடிய அனைவருமே இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிஸில் கண்டிப்பாக பாஸ் பண்ணிவிடுவீங்க. ஏன்னா நீங்கள் டெட்டு பேப்பர் 2ல் எல்லாருமே தமிழ் வந்து நல்லா படிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க. அதனால் இருந்தாலும் இந்த அடிப்படை இலக்கணம் ஓரளவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து தேர்ச்சி பெற்றுடலாம். அடுத்தது முக்கியமானதாக நம்மளுடைய மேஜரில், நம்ம மேஜர்லேருந்து மட்டுமே 150 மதிப்பெண்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு சரியான வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பிஜிடிஆர்பிலாம் பார்த்தோம்னா நம்ம என்ன தான் மேஜரில் படிச்சிருந்தாலும் அந்த 40 மார்க் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். 30 + 10 GK education psychology. ஆனால் இதில் அப்படி கிடையாது. நம்ம மேஜர்லேருந்து தான் ஃபுல்லாக 150மே வரப்போகுது. அதனால் அந்த அரிய வாய்ப்பினை எல்லாருமே பயன்படுத்திக்கணும். சரிங்களா? மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயின் ரிட்டன் எக்ஸாமில் இடஒதுக்கீடு பிரிவினர்களுக்கு 150க்கு 45 மதிப்பெண்களும், இடஒதுக்கீடு அல்லாத பிரிவினர்களுக்கு 150க்கு வந்து 60 மார்க். இவ்வளவு தான் மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்கு. ஓ, இதுதான் மினிமம் எலிஜிபிலிட்டியா? அப்போ வந்து குறைஞ்சிருமா கட் ஆஃப் அப்படிங்க. இது வந்து மினிமம் எலிஜிபிலிட்டிங்கிறது ஜஸ்ட் இப்போ டிஎன்பிஎஸ்சியில் எப்படி 90 எடுத்தால் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, 300 மார்க்கு வந்து 90. அந்த பாஸுங்கிறது ஒன்றும் ஒரு விஷயமே கிடையாது, பாஸ் மார்க்குங்கிறதுலாம். அதனால் அதை பற்றி யோசிக்க வேணாம். மினிமம் எலிஜிபிலிட்டி இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. அதில் அடுத்தது பார்த்தோன்னா மிக முக்கியமானதாக இந்த சிவிக்கு கூப்பிடுறது. ஒரு பணியிடத்திற்கு 1.25. ஒரு இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, இப்போ என்னுடைய பாடத்தில் நான் வந்து ஆங்கில பாடம்னு வச்சுக்கோ, நம்ம ஒரு 200 இடங்கள் வந்து காலியாக இருக்குன்னா நம்மளுக்கு 200 அப்படிங்கிறதுல வந்து இன்னொரு 50 பேர் கூடுதலாக கூப்பிடுவாங்க. அப்போ 250ன்னு ஆயிடுது. 200 வேக்கண்ட்டு தான் இருக்குது, 250 பேர் கூப்பிடுவாங்க. 250னா சரியாக 250 கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு பணியிடத்திற்கு 1.25ங்களா, இப்போ நம்ம பிஜிடிஆர்பிக்கு பார்த்தோம்னா ஒரு மேஜரில் வந்து 300 இடம் தான் காலி இருந்தது. ஆனால் கூப்பிட்டது பார்த்தோன்னா 1:2 600 தான் வரணும். ஆனால் 1200 வந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கடைசி கட் ஆஃப் வந்து நிற்பாங்க. இப்போ கடைசிலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. லாஸ்ட்டு கட் ஆஃபில் பார்த்தோன்னா அதுலேயே ஒரு 200-300 பேர் இருப்பாங்க லாஸ்ட்டு. இப்போ 86ஓட நிற்கணும். ஆனால் 86லேயே 200-300 பேர் இருந்தால் என்ன செய்யுதுன்னா எல்லாருமே கூப்பிட்டு தான் ஆகணும். அங்கே டேட்டா பர்த்து வச்செல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இங்கே சிவிக்கு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் டேட்டா பர்த்தலாம். அதனால் மார்க்கை வச்சு தான் நம்மளுக்கு வந்து சிவிக்கு கூப்பிடுவாங்க. அதனால் ஏன்னா இப்போ இந்த வெயிட்டேஜ் மார்க்லாம் இருக்க வேறு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். நம்ம மேக்சிமம் மார்க் எடுத்துட்டால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ நம்ம எல்லாம் சிவிலாம் அட்டன் பண்ணி நம்மளுக்கு வேலை கிடைக்காம இருக்கிறதுலாம் எந்த அளவு ஒரு மன அழுத்தத்தை அவங்களுக்குள்ளார ஏற்படுத்தும். அந்த நிலைமையில இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான்லாம் இருந்து பார்த்துருக்கேன். நிறைய பேர் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வலிகள்லாம் நம்மளால் தாங்கவும் முடியாது. அதனால் நீங்களாம் அந்த அளவுக்கு வந்து இடம் கொடுத்துடக்கூடாது. நான் என்னுடைய அனுபவங்கள்லாம் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறதன் காரணமே அதுதான். இதெல்லாம் நடக்கும். அப்போ இதெல்லாம் நடக்காத நம்ம எப்படி தவிர்க்கணும்னா மேக்சிமம் மார்க் எடுத்துடணும். என்னுடைய நான் ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கேன்ல, இந்த ஜென்ரல் டென்னில் வந்துட்டு நம்ம எதை பற்றியும் யோசிக்க வேணாம். இப்போ நம்ம அந்த பார்டரில் இருந்தோம்னு வச்சிங்களேன், சிவிக்கு கூப்பிடுவாங்க, வெயிட்டேஜ் மார்க் போடுவாங்க. சரி, ஒரே மார்க்கில் இருக்கும். அப்போ என்ன செய்வாங்க, டேட்டா பர்த்தை பார்த்துருவாங்க. ஐயோ நம்ம வந்து டேட்டா பர்த் வந்து வயசு வந்து கம்மியாக தானே இருக்குது அப்படின்னு அப்போ ஃபீல் பண்ணுவோம். அதெல்லாம் அதுக்கு தான் சொல்கிறேன், எல்லாமே நம்ம எடுக்கக்கூடிய மார்க்கு தான். நீங்கள் மேக்சிமம் மார்க் ஸ்கோர் பண்ணிட்டா எதை பற்றி நம்ம கவலையே பட வேணாம். அதனால் இந்த ரிட்டன் எக்ஸாம் மார்க் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதை இந்த நேரத்தில் சொன்னால் நீ கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா விழிப்புணர்வோடு படிப்பீங்கல்ல. இப்போ ஏதாவது ஒரு சில டாப்பிக்லாம் விட்டுருப்பீங்க, சரி பார்த்துக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. அப்படிலாம் யோசிக்காமல் எல்லா டாப்பிக்கும் எல்லா யூனிட்டுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 100% வந்து நீங்கள் எஃபோர்ட்டை வந்து கொடுக்கணும். சரிங்களா? தொடர்ந்து படிங்க. இது மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மீண்டும் கிடைக்கவே கிடைக்காது. இந்த ஆனுவல் பிளானர் 2024 அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக என்னால் சொல்ல முடியும். நீங்களும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதனால் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை மிக சரியான முறையில் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். நம்மளால் முடிந்த அளவுக்கு மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணணும். நாங்கள் இப்போ அப்போ தான் வந்து நம்ம வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நம்மளோட லிஸ்ட்டில் வந்து டாப்பில் வர முடியுங்கிறத ஒவ்வொருத்தவங்களுமே முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மார்க்கும் நம்மளுக்கு வந்து முக்கியமானது. அதனால் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்லா படிங்க. கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமில் வின் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்குள்ளாரே ஒரு மன நிறைவு வந்து ஏற்பட்டிருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய பரீட்சை படிச்சிருப்போம், பாஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த முறை வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிருப்பீங்க. அது உங்களுக்குள்ளார தோணிருக்கும் அந்த மாதிரிலாம். அப்போ கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போக தான் போகிறீங்க. மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு தொடர்ந்து படிச்சிங்கன்னா வேலைக்கு போக முடியும். அனைவருக்கும் மிக்க நன்றி.